Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணுமா? முதல்ல கர்த்தரை நம்பி நன்மை செய். அல்லேலூயா. நன்மை செய்யும் போது கூட கர்த்தரை நம்பி நன்மை செய்யணும். அல்லேலூயா. நான் ஒரு ஒரு இவங்களுக்கு அதை செய்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு இதை செய்யும் பொழுது அது கர்த்தருக்காக நான் செய்கிறேன் என்று சொல்லி நன்மை செய்யும் பொழுது தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். இப்போ சத்தியத்தை நாம் எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை நல்ல நம்முடைய இருதயமாகிய பலகைக்குள்ளே எழுதி வைக்க வேண்டும். அது மட்டுமில்லை பாருங்க, நாலாவது வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. கர்த்தரிடத்தில் எப்பொழுதும் நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. துக்கத்தோடு இருப்பது நம்முடைய தேவனுடைய விருப்பம் அல்ல. அல்லேலூயா. ஏன்னா எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். தேவ வார்த்தை சொல்லுகிறது. அப்படியாக நம்ம எப்பொழுதுமே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அதிலே ஐந்து ஆவது வசனம் சொல்லுகிற பாருங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். அப்ப அவர் மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். யார் மேல? இயேசு மேல. அவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது அப்போ என்ன பண்ணுகிறாரா, காரியத்தை, உங்களுடைய காரியம் என்னவா இருந்தாலும் சரி, குடும்ப காரியமா அல்லது திருமண, எந்த காரியத்தையும் நம்பிக்கை யார் மேலே வைக்கணுமா? இயேசு மேலே. அல்லேலூயா. நம்பிக்கை வைங்க, நம்பிக்கையை இயேசு மேலே வைங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களை வாய்க்க பண்ணி வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே மை துதிக்கிறோம், சோத்திரங்கத்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, அப்பா உம்முடைய பரிசுத்த கரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.